வாருங்கள் ஆட்சியரே, வரவேற்கிறோம் நாமக்கல் மண்ணுக்கு. அறிவலை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஓர் அரசு அதிகாரியின் கதை கேள்விப்பட்டவுடன் என் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடும் பனி கொட்டிக் கொண்டிருந்த ஒரு நள்ளிரவு நேரம். அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார் அந்த அரசு அதிகாரி. இரவின் நிசப்தத்தை கிழித்து கொண்டு ஒலித்தது அவரது செல்போன் ரிங்டோன். எடுத்து பேசியவரின் முகம் சில வினாடிகளில் மாறியது. சற்றும் யோசிக்காமல் உடனே கிளம்பினார். வண்டியை எடுக்கச் சொல்லி இவர் போகச் சொன்ன இடத்தை கேட்டு அதிர்ந்து போனார் ஓட்டுநர். அம்மா, இந்த நேரத்தில் அந்த இடத்திற்கு செல்வது அவ்வளவு நல்லதல்ல என்றவரிடமும், பாதுகாப்பு குறித்தெல்லாம் பயந்து கொண்டிருக்க முடியாது, வேகமாக போங்கள் என தெளிவாக கூறிவிட்டார் அந்த தைரியமான பெண் அதிகாரி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Arivalai Podcast. பேசிக்கொண்டிருப்பவர் பாரதி மேல்நிலைப் பள்ளியின் பயிலும் 11ஆம் வகுப்பு மாணவி SK Janiska. 50க்கும் மேற்பட்ட லாரிகள், 100க்கும் அதிகமான அடியாட்கள். ஆனால் மெல்லிய வெளிச்சத்தில் மூச்சுவிடும் சத்தம் கூட வெளியில் கேட்டுவிடாமல் மணல் திருட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தது ஒரு பெரிய மாஃபியா கேங். துணிச்சலுடன் உள்ளே சென்றவர் மணல் அள்ளுவதை முதலில் நிறுத்தினார். அடியாட்கள் ஆக்ரோஷத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட சிறிதும் பயமின்றி அவர்களை எதிர்கொண்டார். நீண்ட நேரம் கழித்து காவல்துறையினர் அங்கு வந்து சேர மணல் திருடர்களை கைது செய்ததுடன் லாரிகளையும் பறிமுதல் செய்தார். அந்த துணிச்சலான நேர்மையான திருமதி துர்கா IAS அவர்கள்தான் நம் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்ற இருக்கிறார். என் சிந்தையில் அவரது தன்னம்பிக்கையும் தைரியமும் விதையாய் விழுந்தது. மதுரையை சேர்ந்த முத்துசாமி பருவதம் தம்பதியின் மூத்த மகளாக நடுத்தர குடும்பத்தில் பிறந்தாலும் இவரின் ஆசைகள் என்னவோ சிகரங்கள்தான். IAS ஆக வேண்டும் என்பது இவரின் ஆயுள் கால கனவு. ஆனால் அதற்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய முடியாத நிலையில் வீட்டு சூழ்நிலை. இதற்கெல்லாம் கவலைப்படவில்லை அவர். கிடைத்ததை வைத்து முன்னேறும் முயற்சிகளில் இறங்கினார். படிப்புச் சூழல் மிகவும் ஏழ்மையாக தான் இருந்தது. ஆனால் 10ஆம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் பெற்று கல்வியில் வசதியானார் அவர். தொடர்ந்து மதுரை மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரியில் உயர்கல்வி. அங்கு பட்டப்படிப்பை கோல்டு மெடலுடன் முடித்தார். அதுவரை தனது கனவு கோட்டையின் படிப்புகளில் உயர பயணித்து வந்தவருக்கு தடைக்கல்லாக வந்தது அந்த அதிர்ச்சி செய்தி. வீட்டில் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்துவிட்டனர். உறவுக்காரரான மூர்த்தியுடன் கல்யாணம், அடுத்து குழந்தை என சராசரி குடும்ப வாழ்க்கைக்குள் திணிக்கப்பட்டார் துர்கா.
ஆனால் அவரது கலெக்டர் கனவு மட்டும் கரையவே இல்லை. கண்களை மூடி திறக்கும் ஒவ்வொரு கணத்திலும் வந்து வந்து போனது IAS ஆசை. கணவரோ நகை தொழில் செய்பவர். 10ஆம் வகுப்பு வரை தான் படித்திருக்கிறார். இவரது குடும்பத்திலும் துர்கா தான் முதல் பட்டதாரி. அவரின் மனதை அறிந்து கொண்ட மூர்த்தி நான் இருக்கிறேன் என தானாகவே முன்வந்து நம்பிக்கை தந்ததுதான் துர்காவின் வாழ்வில் நிகழ்ந்த ப்ரீஷியஸ் மொமெண்ட். டெல்லி சென்று படிக்க நினைத்தவரை வாழ்த்தி அனுப்பி வைத்தார் மூர்த்தி. கை குழந்தையை விட்டுவிட்டு அவ்வளவு தூரம் படிக்க அனுப்ப வேண்டுமா என மூர்த்தியிடமும், 1.5 வயசு பையனை தனியாக விட்டு செல்ல உன்னால் எப்படி முடியும், பாதியிலேயே திரும்பி வந்து விடுவாய் என துர்காவிடமும் எதிர்மறை எண்ணங்களை விதைத்தது சுற்றம். துர்காவை கலெக்டர் ஆக்குவதில் மூர்த்தி உறுதியாக இருந்தார். இத்தகைய பேச்சுக்களை புறம் தள்ளிவிட்டார். அதே சமயம் குழந்தையை பார்க்க முடியாமல் டெல்லியில் துர்கா தவிக்க, பார்த்து கொள்ள முடியாமல் மூர்த்தி இங்கு திணற, அந்த கொடுமையான நாட்களை மிகவும் பொறுமையாக கடந்தனர் இருவரும். குழந்தையை பிரிந்திருக்கும் சோகம், மன அழுத்தம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டாலும் படிப்பில் மட்டும் துர்கா சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. IAS தேர்வில் முதல் முயற்சியிலேயே பிரிலிமினரி மற்றும் மெயின் தேர்வுகளில் வெற்றி பெற்றார். ஆனாலும் அவரது கனவு கைகூடவில்லை. நேர்முக தேர்வில் போது உடல்நிலை சரியில்லாமல் போனதால் சொற்ப மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் அவரால் IAS ஆக முடியாமல் போனது. தொடர்ந்து டெல்லியில் இருக்க முடியாத சூழ்நிலையில் வீட்டுக்கு வந்தவர் தமிழ்நாடு அரசின் குரூப் 1 தேர்வு எழுதினார். சென்னையில் சைதை துரைசாமி அவர்களின் மனிதநேய அறக்கட்டளையில் பெற்ற சிறந்த பயிற்சி இவரை முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற வைத்தது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பயிற்சி துணை ஆட்சியராக பணியில் சேர்ந்தார். துணை ஆட்சியராக, மாவட்ட வருவாய் அலுவலராக, வணிக வரிகள் இணை ஆணையராக, இப்பொழுது நமது மாவட்ட ஆட்சியராக படிப்படியாக உயர்ந்து வந்திருக்கிறார். அவரது வாழ்க்கையே நமக்கு படிப்பினையாகிறது. முயன்றால் முன்னேறலாம் என்பது இவரது வாழ்க்கையில் உண்மையாகி இருக்கிறது. குடும்ப தலைவியாக இருந்த இவர் மாவட்ட நிர்வாகத்தின் தலைவியாக உயர்ந்திருக்கிறார். எளிமையான குடும்ப பின்னணியில் இருக்கும் யார் வேண்டுமானாலும் லட்சிய கனவு ஒன்று கை கொண்டால் சிகரத்தை எட்டிவிடலாம் என்னும் நம்பிக்கை இவரால் பிறந்திருக்கிறது. பாரம்பரியம் மிக்க 83 ஆண்டுகள் கடந்த ரெட்டிப்பட்டி பாரதி பள்ளியின் 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவியாகிய நான் சூளுரைத்து சொல்கிறேன். நானும் என்னை போன்ற மாணவியர் அனைவரும் உங்கள் பாதையில் பயணித்து சிங்கப்பெண்களாக, தமிழகத்தின் தங்கப்பெண்களாக தரணி போற்ற உயர்வோம் என உறுதியளிக்கிறேன். நம்புங்கள், நம்மால் முடியும். கல்வி ஒன்றுதான் நம்மை கரை சேர்க்கும். கல்வியும் ஒழுக்கமும் நமது இரு கண்கள். நாமக்கல் மாவட்ட மக்களின் சார்பாக மீண்டும் ஒரு முறை மனதார வரவேற்கிறோம். வாருங்கள் ஆட்சியரே, நாமக்கல் மாவட்டத்தை முன்னேற்ற வாருங்கள். உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம்.